ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் குக்கிங் சேனலில் இஞ்சி பூண்டு விழுது நீண்ட நாள் கெடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்படி இஞ்சி பூண்டு விழுது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த விழுது செய்கிறதுக்கு ஒரு கப்பு பூண்டு, முக்கால் கப்பு இஞ்சி எடுத்துக்கிறேன். பூண்டையும் இஞ்சியும் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் பூண்டை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அடுத்தது தோல் சீவி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். மிக்சி ஜாரில் உள்ளதை கரண்டி யூஸ் பண்ணி வலிச்சு போடுங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பு அதிகம் சேர்க்காதீங்க, கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் வந்து வாசம் இல்லாமல் இருக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பேஸ்ட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடி பாட்டில் ஈரம் இல்லாமல் நல்லா காய்ச்சிருக்கணும். இந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்போ தான் கெடாமல் இருக்கும்.